அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே மிகவும் பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவுங்க. இன்று பார்த்தீங்கன்னா ஆடிப்பூரம், அது கூடவே nagachathurthi இருக்குது. மிகவும் அற்புதமான பலனை தரக்கூடிய ஒரு அற்புதமான நாளுன்னு கூட சொல்லலாம். உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான பேர், புகழ், அந்தஸ்து, பணம், பதினாறு வகையான செல்வங்களும் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். அது மட்டும் கிடையாதுங்க, சகல தோஷங்களும் இருந்த இடம் தெரியாமல் போகக்கூடிய அற்புதமான பலனை இன்றைய ஒரு நாள் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். அதனால் இன்று இரவுக்குள்ளே எப்பொழுது உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ அப்பொழுது உங்கள் வாயால் இந்த ஒரே ஒரு மந்திர வார்த்தையை மட்டும் நீங்கள் சொல்லி பாருங்கள். நிச்சயம் வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு பணத்திற்கும் செல்வத்திற்கும் குறையில்லாமல் மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் வாழக்கூடிய ஒரு அமைப்பு இது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது ஆடிப்பூரம் பார்த்திங்கன்னா நேற்று ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி பார்த்திங்கன்னா மாலை ஆறு ஐம்பத்தி அஞ்சுக்கே தொடங்கிட்டு இன்றைக்கி, அதாவது ஜூலை இருபத்தி எட்டு இன்று இரவு எட்டு மணி வரைக்கும் இந்த ஆடிப்பூரம் இருக்குது. இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் பதினோராவது நட்சத்திரமாக வர்றது தான் பூர நட்சத்திரம். இது பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்குரிய நட்சத்திரம். கிரகங்களிலே செல்வ செழிப்பு, சுகபோக வாழ்க்கைக்கு காரணமாக இருக்கும் கிரகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். சுக்கிரரை அதிபதியாக கொண்ட நட்சத்திரம் தான் இந்த பூர நட்சத்திரம். இத்தனை சிறப்பம்சம் பொருந்திய நாள் தான் இந்த ஆடிப்பூரம். அதாவது இந்நாளில் தான் உமாதேவி அவதரித்ததாக புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. உலக மக்களை காப்பதற்காக அம்பாள் சக்தியாக உருவெடுத்த தினம்தான் ஆடிப்பூரம். இந்த ஆடிப்பூரத்தன்று நாக சதுர்த்தியும் வர்றது ரொம்ப ரொம்ப சிறந்த பலனை கொடுக்கக்கூடியது. அதனால் இன்று உங்களால் பூஜை பண்ண முடிந்தாலும் முடியாவிட்டாலும் ஒரு தீபமாதி ஏற்றி வைத்து இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லி பாருங்கள். உங்களால் முடிஞ்சதுன்னா ஒரு பத்து ரூபாய்க்கோ இருபது ரூபாய்க்கோ வளையல் வாங்கி கொண்டு போய் அம்மன் கோவில்களிலும் கொடுக்கலாம். வீட்டில் அம்மனோட ஃபோட்டோ இருந்தால் அம்மனுக்கு வந்து நீங்கள் வளைய காப்பு, அதாவது வளையலை வந்து கட்டி மாலையாகவும் தொடுத்து நீங்கள் வழிபடும் போது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணமாகும். அதே போல் பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லாதவருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்கள் வந்து விரலி மஞ்சளை கூட இருபத்தி ஒன்று, இருபத்தி ஏழு, ஐம்பத்தி நாலு, நூற்றி எட்டு அப்படின்ற எண்ணிக்கையில் மாலையாக கட்டி வராகி அன்னைக்கு நீங்கள் சாற்றும் போது நிச்சயமாக ஒரே வருடத்துக்குள்ளே நல்ல ஒரு திருமண வாழ்க்கை உங்களுக்கு அமையும். இதையும் நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி நெய்வேத்தியமாக உங்களால் முடிஞ்சதுன்னா கூழ் படைக்கலாம். அம்மாவுக்கு துள்ளு மாவு இடித்து கூழ் படைக்கலாம். அதே போல் மாவிளக்கு தீபத்தை இன்று நீங்கள் ஏற்றும்போது நிச்சயமாக வாழ்க்கையில் அனைத்து செல்வங்களும் உங்களை தேடி வரும். இதெல்லாம் உங்களால் செய்ய முடிந்தால் செய்யுங்க. இது எதுவுமே உங்களால் செய்ய முடியாவிட்டாலும் இன்று இரவுக்குள்ளே உங்கள் வாயால் இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நீங்கள் உச்சரித்து பாருங்கள். அது கூடவே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா nagachathurthi இருக்குது. அதாவது தலைமுறை தலைமுறையாக தொடரும் நாக தோஷங்கள் நீங்கணும், உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் விலகணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் சரி, காலசர்ப்ப தோஷம் நீங்கணும் அப்படின்னும் போது கண்டிப்பாக இந்த மந்திரத்தை ஒரு முறையாவது நீங்கள் உச்சரித்து பாருங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சின்ன கதையை மட்டும் நீங்கள் கேட்டுடுங்க. அதாவது இன்று இந்த கதையை கண்டிப்பாக நீங்கள் கேட்கணும். அதாவது பிரம்மதேவனின் மகனான கஷ்யப்பருக்கு நான்கு மனைவிகள். இவர்களில் பார்த்தீங்கன்னா ஒரு மனைவி, அதாவது கத்ரி என்பவருக்கு பிறந்தவர் தான் நாகர். தாய் சொல்லை கேட்காததால் அவருடைய தாய் பார்த்தீங்கன்னா தீயில் விழுந்து இறக்குமாறு சாபமிட்டார். அதன்படி பார்த்தீங்கன்னா மன்னன் ஜனமே ஜெயன் நடத்திய அக்னி யாகத்தில் பல நாகங்கள் விழுந்து இறந்தன. இதை பார்த்த அஸ்திகர் அந்த யாகத்தை தடுத்து சாப நிவர்த்தி கொடுத்தார். அப்படி சர்ப்பங்களுக்கு சாப விமோசனம் பெற்ற நாள் தான் nagachathurthi. பாம்பு அப்படின்னாலே படையே நடுங்கும். அதுபோல் பாம்புங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள், காலசர்ப்ப தோஷம், ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய தோஷம் ஒருவருடைய ஜாதகத்தில் இருந்ததுன்னா திருமண தடை, குழந்தை பாக்கியம், எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் இருக்கும், எதை செய்தாலும் தோல்வியே ஏற்படும். இந்த தோஷங்கள் முழுவதும் நீங்கணும், உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நாக தெய்வத்தை நீங்கள் வழிபடுவதன் மூலமாக உங்களுடைய தோஷங்கள் அனைத்தும் விலகும். உங்களால் இன்னைக்கு முடிஞ்சதுன்னா பச்சை பால், காய்ச்சாத பாலை ஒரு சொட்டாவது இன்றைய தினத்தில் பூமிக்கு பூமியில் அதாவது மண்ணில் விடும்போது அந்த ஒரு பாலை வந்து நாக தேவதை எடுத்துக்கொள்வதாக ஐதீகம். அதனால் உங்களால் முடிஞ்சதுன்னா ஒரு சொட்டு பால், காய்ச்சாத பாலை இன்று மண்ணில் ஏதாவது உங்கள் தோட்டத்தில், உங்கள் வீட்டு வாசலுக்கு வெளியில், கோவிலில் ஏதாவது ஒரு இடத்துல ஒரு சொட்டு பாலாவது நீங்கள் மண்ணில் விட்டுடுங்க. அதே போல் போன ஜென்மம் இந்த ஜென்மத்தில் நம்ம தெரிஞ்சும் தெரியாமலோ நாகத்திற்கு ஏதாவது நம்ம வந்து தீங்கு செய்திருந்தாலும், நம்மளுடைய முன்னோர்கள் வந்து ஏதாவது தீங்கு செய்திருந்தாலும் அதை வந்து இன்று நாகத்திடம் மன்னிப்பு கேட்டு அந்த நாகத்தை நீங்கள் வணங்கக்கூடிய நாளும் nagachathurthi. அதாவது முழுக்க nagachathurthi இருக்குது. அதனால் உங்களுக்கு கோவிலுக்கு போக முடிஞ்சதுன்னா நீங்கள் கோயிலில் போய் அங்கே இருக்கக்கூடிய நாகத்திற்கு மஞ்சள் அபிஷேகம், பால் அபிஷேகம் பண்ணி மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுட்டு வரலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா நாகலிங்க பூ கிடச்சுன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா மல்லிகை பூ சா காய்ச்சாத பாலை வந்து நெய்வேத்தியமாக நீங்கள் வச்சுட்டு வரலாம். உங்களால் வந்து கோவிலுக்கு போக முடிஞ்சால் அதை செய்யலாம். கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்டிலே சிவபெருமான் கழுத்திலோ இல்லை அம்மன் கழுத்திலோ ஏதாவது ஒரு தெய்வத்தினுடைய கழுத்தில் கண்டிப்பாக நாகம் இருக்கும். அந்த நாகத்தை நீங்கள் மனதார பிரார்த்தனை பண்ணிவிட்டு போன ஜென்மத்தில் செய்த பாவங்கள் முற்றிலும் விலகணும், முன்னோர்கள் செய்த பாவங்கள் முற்றிலும் விலகணும் அப்படின்னு நீங்கள் வழிபட்டுட்டு இப்போ இந்த மந்திரத்தை நீங்கள் குறைஞ்சது ஒரு ஒரு முறையாவது சொல்லுங்கள். உங்களால் முடிஞ்சால் இருபத்தி ஏழு முறை சொல்லலாம், ஐம்பத்தி நாலு முறை சொல்லலாம், நூற்றி எட்டு முறையும் சொல்லலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா இன்று ஆடிப்பூரம் அப்படி இருக்கிறதுனால அம்மனுடைய இந்த மந்திரத்தில் ஒரு முறை சொல்லிட்டு அடுத்தது நாகத்திற்குரிய இந்த மந்திரத்தையும் சொல்லுங்கள். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஐம் க்ளீம் ஸ்ரீம் ஓம் சக்தி மகாசக்தி சிவசக்தி சர்வசக்தி ஓம் ஓம் ஓம். ஓம் ஐம் க்ளீம் ஸ்ரீம் ஓம் சக்தி மகாசக்தி சிவசக்தி சர்வசக்தி ஓம் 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 அப்படின்னு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். இன்றைய நாளில் ஆடிப்பூரத்தன்று இந்த மந்திரத்தை நம்ம சொல்வதின் மூலம் மகாசக்தியோட பரிபூரண அருள் நமக்கு கிடைக்கும். நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் முழுவதும் நீங்கி நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தையும் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது இன்று nagachathurthi இருக்கிறதுனால நாகத்திற்கான இந்த மந்திரத்தை சொல்வதின் மூலமாக நாகதோஷங்கள் முழுவதும் நீங்கும். சர்ப்பதோஷங்கள், கால சர்ப்பதோஷங்கள், முன்வினையில் செய்த பாவங்கள் அனைத்தும் விலகும். அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் சர்ப்பராஜாய வித்மஹே நாகமணி சேகராய தீமகி தன்னோ நாகேந்திரா பிரஜோதயாத். ஓம் சர்ப்பராஜாய வித்மஹே நாகமணி சேகராய தீமகி தன்னோ நாகேந்திரா பிரஜோதயாத். அதாவது சர்ப்பங்களின் மன்னனே, பேரொளியை கொண்ட நாகமணியை வைத்திருப்பவனே, நாகதேவனே, எங்களையும் எங்கள் குலத்தையும் காத்தருள்வாயாக அப்படின்னு தான் இதோட பொருள். இதை கண்டிப்பாக இந்த மந்திரத்தை உங்கள் வீட்டில் இருக்கிற அனைவரையுமே இன்று ஒரு முறையாவது சொல்ல சொல்லுங்கள். இப்படி சொல்வதின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற துன்பங்கள் அனைத்தும் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு வாழ்க்கையும் அமைத்து கொடுக்கும். அதனால் மறக்காமல் இதை நீங்கள் இன்று இரவு முடிவதற்குள்ளே எப்பொழுது வேண்டுமென்றாலும் சொல்லலாம். இன்று முழுவதும் nagachathurthi இருக்குது. பூஜை பண்ணாலும் முடியாவிட்டாலும் இதை சொல்லுங்கள். நான்வெஜ் இன்றைக்கி சாப்பிடாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சப்போஸ் சாப்பிட்டுட்டிங்கன்னா குளிச்சுட்டு சொல்லுங்கள். மாதவிடாய் காலமாக இருந்தால் நீங்கள் மனசுக்குள்ளேயே இந்த மந்திரத்தை சொல்லலாம். வேறு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. முழுக்க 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 இதை நம்பிக்கையோடு சொல்லி பாருங்கள். நிச்சயம் நல்ல பலனை கொடுத்தே தீரும். நல்லதே நடக்கும். நன்றி.